Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் பத்து. சாகாவரம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தியானத்தில் இருந்தபோது அவனது பக்கத்து வீட்டில் ஒரு தவில்காரர் மிக ஆக்ரோஷமாக தனியாவர்த்தனம் செய்து கொண்டிருந்தார். தியானம் கலையாமல் இருக்கும் அமைதிதான் உண்மையான தியானமா, அல்லது அமைதியான இடத்தில் செய்து பழக வேண்டியதுதான் உண்மையான தியானமா என்று மந்திரவாதிக்கு சந்தேகம் வந்தது. எண்ணம் எழுந்து விட்டாலே தியானக்கலைவா அல்லது ஆசனத்திலிருந்து எழுவதுதான் தியானக்கலைவா என்றும் சந்தேகம் வந்தது. அவனிடத்தில் இருவகையான மந்திரங்கள் நாவூறின. ஒன்று தனி மனிதர்களுக்கானது, இன்னொன்று அனைத்துக்குமானது. தனி மனிதர்களின் கற்பனைதானே இந்த பிரபஞ்சமே. இந்த கற்பனையை தங்களுடையது என்று அவர்கள் ஒத்துக்கொள்ளாமல் இருப்பதற்குத்தானே துன்பம் என்று ஒன்று வாழ்க்கையில் உள்ளது. தனது கற்பனையில் தானே எவனாவது துன்பப்படுவானா? அகம் புறம் அந்தரங்கம் பகிரங்கம் என்று இரு லோகங்களைப் போல் உள்ளமும் வெளியின் வெள்ளமும் உள்ளன. அதை போல்தான் தன்னிடத்தில் இருவகையான மந்திரங்கள் உள்ளனவா என்று அவனுக்கு ஒரு சந்தேகம். அவன் அருகில் வைத்திருந்த மந்திரக்கோலை ஒரு கையால் எடுத்து தியானத்தில் இருந்தபடியே மந்திரத்தை சொல்லியிருந்தால் அந்த தவிலே பஞ்சடைத்தது போன்று மெத்தென மாறியிருக்கும். ஆனால் அத்தகைய அதிர்ச்சி கொடுக்கும் அளவுக்கு இது இக்கட்டான சூழ்நிலையா என்றும் ஒரு சந்தேகம் தோன்றியது. இந்த உலகம் மாயமானது என்ற நிரூபணத்தின் உச்ச நிலைகளை தினமும் அனுபவிக்கும் மந்திரவாதியான தனக்கு எதற்கு இந்த தியானம் தேவைப்படுகிறது என்றும் ஒரு சந்தேகம். அரை மணி நேரமாக தவில் சத்தம் நின்றிருந்தது. தியானத்தின் ஆழத்தில் நிசப்தத்திற்குள் நுழைந்து விட்டேனோ அல்லது தவில் சத்தம் உண்மையிலேயே நின்றுவிட்டதா என்றொரு சந்தேகம். கண் திறக்காத அவனது எதிரில் எவனோ உட்கார்வதைப் போல் இருந்தது. உட்கார்ந்தவன் ஒரு தவிலை அடித்து வாசிக்க ஆரம்பித்தான். வாடமாய் இடித்த அந்த இசையால் தவிலைப் போல் மந்திரவாதியின் செவிப்பறைகள் இடது செவி மோதிர அடியும் வலது செவி குச்சியடியும் வாங்கின. நிறுத்த முடியாத லயத்தில் லயிக்க முடியாமல் கண்களை திறந்தான் மந்திரவாதி. எதிரில் எவரும் இல்லை என்ற தகவல் தெரிந்ததும் சட்டென இறந்தது தவில் நடை. தியானத்தை ஏற கட்டிவிட்டு பக்கத்து வீடு வரை சென்றான் மந்திரவாதி. அங்கு திண்ணையில் உட்கார்ந்து தவில்காரர் விந்யாசம் செய்து கொண்டிருந்தார். மந்திரவாதி ஒரு மந்திரம் சொன்னான். அவரது கையில் இருக்கும் குச்சி, விரலின் மோதிரங்கள், அவரது தவில் என அனைத்தும் அத்தனையும் மறைந்தன. வாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற பிரமை மட்டும் அவருக்கு மிச்சமிருந்தது. அவர் ஏதோ தடை நீங்கியதைப் போல் அசகாய சாதகத்துக்கு மாறி வெறிகொண்டு வாசிக்க ஆரம்பித்தார். அவரது உடலிலிருந்து விசை வருகிறதா அல்லது புறத்தின் ஒரு சக்தியால் இயக்கப்படுகிறாரா என்று மீண்டும் ஒரு சந்தேகம் உதித்தது மந்திரவாதிக்கு.
அவன் பலகாலமாய் தேடிக்கொண்டிருந்த சித்து வேலை அதுதான். அகத்திலிருந்து ஒரு வடம், புறத்திலிருந்து ஒரு வடம், அப்படி கடையப்படுவதே உயிரை வற்றவிடாத அமிர்தம் என்று ஒரு சமன்பாட்டை நிறுவினான். இல்லாத தவிலில் லயத்தை அனுபவித்த தவில்காரரைப் போல் வீடு திரும்பி ஒரு காலி பாத்திரத்திற்குள் கையை துழாவி கொஞ்சம் அமிர்தம் எடுத்து உண்டு சாகா வரமடைந்தான். சாகாவரம் அடைந்தவுடன் அது அந்த நேரத்துக்கு மட்டும்தானா அல்லது என்றுமே உயிர் போகாத சாகாவரம் கிடைத்து விட்டதா என்று ஒரு சந்தேகம் அவனுக்கு ஏற்பட்டது. அவன் எத்தனை கோடி வருடங்கள் வாழ்ந்து முடித்தாலும் அதற்கு அடுத்த நொடியே இறந்து போனால் அது நிச்சயம் சாகாவரம் கிடையாது. எப்படி ஊர்ஜிதம் செய்து கொள்வது என்று ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்ப்பதை பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று தவில்காரர் மீது அவன் போட்ட மந்திரத்தை திரும்ப பெற்றான் மந்திரவாதி. அந்த மந்திரம் தனி மனிதர்களுக்கான மந்திரம். அவனது சாகாவரமும் அப்படிப்பட்டதா என்று ஒரு சந்தேகம் உடனே தோன்றியது மந்திரவாதிக்கு. அத்தியாயம் பத்து நிறைவடைந்தது.